விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் பாமக மாவட்ட தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் கடந்த மே 16ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அழைப்பு விடுத்திருந்தார். அப்போது கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி, மாநில பொதுச் செயலாளர் வடிவேலு ராவணன் சிலர் மட்டுமே பங்கேற்றனர். இதனால் வருத்தமடைந்த ராமதாஸ் பல்வேறு கட்சியின் நிர்வாகிகளை நீக்குவதாக அறிவித்தார். பதிலுக்கு அன்புமணியும் கட்சியின் நிர்வாகிகளை நீக்குவதாக அறிவித்தார். இருவரும் நீக்குவதும் சேர்ப்பதும் என மாறி மாறி அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். இதையடுத்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் மீது 16 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விளக்கம் கேட்டு அன்புமணிக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. செப்டம்பர் 10ஆம் தேதிக்குள் விளக்க பதில் அளிக்க வேண்டும் என்று ராமதாஸ் கெடு விதித்திருந்தார். அன்புமணி எந்த விளக்கமும் அளிக்காத நிலையில் அன்புமணி அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் அனைத்து உறுப்பினர் பொறுப்புகளிலிருந்தும் நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்துள்ளார்.